ஒரு நொடி அவள் என்னை பார்த்தாள், மறுநொடி என் இதயத்தில் அவள் பூத்தாள். அவள் என்னை பார்த்தது யதார்த்தம்தான், என் வாழ்க்கையில் அதுவே பெரிய சகாப்தம். பெண்ணே, உன் பார்வையில் இத்தனை மின்னலா, அது என் இதயத்தில் பாய்ந்தது காதல் என்ற அம்பிலா. பார்த்தது நீதான், என் இதயத்தில் மாலையாக கோர்த்தது உன் நினைவுகள் இன்னும் கனவுகள்தான். கடலின் அலையாய் ஓயாமல் என் இதயத்தில் அடிக்கிறாய், பச்சைமர ஆணியாய் என் மனதிலே தைக்கிறாய். நீ பார்த்த அந்த நொடி என் கண்களுக்கு அது மறக்க முடியாத பெருந்தடி. நான் பார்த்த உன் முகம் என் இதயத்திற்கு அது தனி சுகமடி. கண்டதும் காதலா, இல்லை களங்கமில்லாத அன்பா, இல்லை என் இதயத்தில் உன்னை நினைத்தது பெரும் வம்பா, தெரியவில்லை, எனக்கு புரியவில்லை.